வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம். சார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு ஓப்பன் கால் கொடுக்குறாரு, ஒத்த கருத்துடையவர்கள்.
சார் வணக்கம்.
அதுக்கு அடுத்த நாள் அதர் தன் பிஜேபின்னு அவர் கிளாரிஃபை பண்றாரு. அப்படின்னாலும் இந்த ஓப்பன் கால் என்பது அவருடைய மனசில் சிலர்லாம் இருப்பாங்கல்ல, பழம் நழுவி பாலில் விழுந்து கொண்டிருக்கிறதுன்னு பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல முன்னாடி கலைஞர் சொன்னதை போல அவருடைய டார்கெட்டாக யார் யாரெல்லாம் இருப்பாங்க?
கண்டிப்பாக விஜயும் விசிகாவும் இருப்பாங்க. பொட்டன்ஷியல் அலைஸ்னால் விஜய், விசிகா, ஓரளவு நாம் தமிழர் கூட சொல்லலாம். லாங் லாங் ஸ்ட்ரெச்சில் சொல்லிட்டோம் சொன்னோன்னா number one Vijay, number two Thiruma, number three Seeman. பழம் நழுவி பாலில் விழுந்து கொண்டிருக்கிறதுன்னு கலைஞர் சொன்னது விஜயகாந்தை மனசில் வச்சு, எடப்பாடி சொல்கிறது கண்டிப்பாக விஜயை வச்சு தான் இருக்கும். நான் நம்ம விஜயையும் திருமாவையும் வச்சு தான் இருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரமாலாம் அது நடக்காது, அவ்வளோ ஈஸி இல்லை அது. ஏன்னா ஒரு நம்பிக்கைக்குரிய தலைவராக ஜெய ஒரு ஜெயலலிதா இருந்த மாதிரின்னு சொல்ல முடியாட்டியும் அதில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டாவது எடப்பாடி இருக்கணும், இல்லை. அதனால தான் வந்து இன்றைக்கி வந்து கட்சிகள் அணித்திரள மறுக்கிறாங்க. அதர்வைஸ் கிராவிடேட் ஆகி போயிருப்பாங்க. கிராவிடேட் ஆகாமல் இருக்கிறதுக்கு காரணம் ஒரு தனி மனித ஆளுமை என்கின்ற முறையில் எடப்பாடி மீது நம்பிக்கை வர கட்சிகளுக்கு தயக்கம் இன்னமும் நீடிக்கிறது.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நம்பிக்கையை சிறுபான்மை மக்கள் வாக்கு வங்கிகிட்ட விதைக்கணும்னு தான் டுவெண்ட்டி ஃபோரில் தெரிஞ்சே அவர் வெளியில் போனார். அது அப்போ இமீடியட்டாக ஃப்ரூட்ஃபுல் ஆகலைனாலும் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ளே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும்னு போனார் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ நீங்கள் ஆன் கிரவுண்டில் இஷ்யூ பேசிஸில் நம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு ஏடிஎம்கே என்ன பண்ணுச்சுங்கிற ஒரு கொஷின் இருக்குது. அப்போ அந்த இடம் வரலன்னா நீங்கள் போனது அப்படிங்கிறதே என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் வரும் இல்லைங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு எதிர்கட்சியாக அதிமுக செயல்பட்ட விதம் ஏமாற்றம் அளிப்பதாக இருக்கிறது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி சிஎம்மாக இருக்கும்போது நாலரை ஆண்டுகளில் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறதுக்கும் ஸ்டாலினோட ஆட்சியில் எடப்பாடி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறதுக்குமான வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா, ஆங்கிலத்தில் சொல்கிறதுனா அந்த கான்ட்ரடிக்ஷன்ஸ் ஆர் ஸ்ட்ரைக்கிங், அந்த முரண்பாடுகள் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கும். நல்லதாக கெட்டதாக தெருவில் இறங்கி தினம் ஏதாவது ஒரு பே பேசின்னு போராடின்னு இருந்தார் ஸ்டாலின். கொரோனா கட்டுப்பாட்டில் கூட வந்து வீட்டு வாசலில் கொடியை பிடிச்சிருந்தார், மது விலக்கு, மது கடைகளை மூடுன்னு. இன்றைக்கி அமோகமாக ஓடுது. இந்த முரண்பாடை சுட்டி காமிச்சு ஏன் எடப்பாடியால் ஃபங்க்ஷன் பண்ண முடியல? அவங்க நாம்கி ஆவாஸ் போராட்டத்தை நடத்திட்டு நாங்கள் இப்போ இந்த இந்த விமர்சனங்களை பொது வெளியில் வைக்கும்போது அதிமுக நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை நீங்கள் தவறு சொல்கிறது, நாங்கள் தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருக்கோம், மீடியா கவர் பண்ணல அப்படின்றாங்க. மீடியா உரிய முக்கியத்துவத்தை அதிமுக கொடுக்கலன்றது உண்மைதான். ஆனால் அதிமுகவோட செயற்பாடுகள் ஆஸ் அன் அப்போசிஷன், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு இது இது உங்களுக்கு புயல் வந்தது, அதன் பிறகு ஏற்பட்ட பல மாற்றங்கள், அதிலெல்லாம் வந்து ஒரு ஒரு ஃபங்க்ஷனிங் அப்போசிஷனாக அவங்களால செயல்படவே முடியலையே. மக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு திமுக செயற்பட்டது போல் அண்ணா திமுகவால் ஒரு வலிமையான எதிர்க்கட்சியாக செயல்பட முடியவில்லை என்பதுதான் இன்றைக்கு கள யதார்த்தமாக இருக்கிறது.
ஏன்னா அன்னைக்கு டிபேட்ஸை ஏ டிஎம்கேவுடைய ஸ்டேட்மெண்ட்டும் ப்ரொட்டஸ்ட்டும் அவங்க முன்னெடுத்த விமர்சனங்களும் செட் பண்ணுச்சு.
எஸ்
இன்னைக்கு அந்த இடத்த நீங்கள் ஏன் கேப்சர் பண்ணலை அப்படிங்கிற
எஸ் தினைக்கும் உங்கள் கையில் மீடியா இருக்குது, எல்லாம் உங்கள் கையிலையும் மீடியா இருக்குது, பணம் இருக்குது.
ஏன் வந்து ஒன்று அவங்க எந்த லெவலுக்கு அவங்க வித்தியாசமாக விஷயம் புரியாதவங்களாக இருக்காங்கன்னா, கலைஞர் வந்து ஒரு செயற்குழு பொதுக்குழு கூடுறாருன்னா அன்றைக்கி நாட்டிலேயோ சர்வதேச அளவுலையோ ஏதாவது முக்கியமான நிகழ்வு இருந்தால் அன்றைக்கி கூப்பிட மாட்டார். ஏன்னா மீடியா அட்டென்ஷன் அங்கே போயிடும். கடந்த மாதம் இந்த மாதம் ஏழாம் தேதி இவங்க செயற்குழுவை கூட்டுறாங்க. அன்றைக்கி தான் ட்ரம்ப் ரிசல்ட் வருது. ஒட்டுமொத்த மீடியாவும் ட்ரம்ப் ஜெயிச்சதை தான் காட்டும், அல்லது தோற்றுருந்தால் ட்ரம்ப் தோத்ததை காட்டும், நம்ம வைக்கக்கூடாதுன்ற புரிதல் ஏன் எடப்பாடிக்கு இல்லை?
கட்டும். அதுக்கு முன்னாடி யூனியன் பட்ஜெட் அன்னைக்கு வச்சாரு, ஹரியானா எலெக்ஷன் அன்னைக்கு வச்சார்,
அந்த மாதிரி யூனியன் எலெக்ஷன் அன்றைக்கி சொன்னீங்க பாருங்கள், அழகாக சொன்னீங்க. யூனியன் பட்ஜெட்டு ஹரியானா எலெக்ஷன்லாம் வைக்கும்போது நீங்கள் படிக்கிறது இல்லை, பேப்பர் படிக்கிறது இல்லை, எதையும் புரிஞ்சுக்கிறது இல்லை.
ஹரியானா எலெக்ஷன்
இது பல பாரதூரமான விளைவுகளைத்தான் வந்து அதிமுகவுக்கு ஏற்படுத்தும். அவங்க மீண்டும் அவங்கள நான் ரைட் ஆஃப் பண்ணலை, ஆனால் அவங்க மீண்டெழுவது கடந்த காலங்களை விட இந்த முறை மிக கடினமானதாக இருக்கும் தான் தோணுது. அதாவது டஃப் டேஸ் அஹட் ஃபார் ஏடிஎம்கேன்வாங்க. கடினமான நாட்கள் அவங்களுக்கு எதிராக காத்து நிற்குது. இன்னோவேட்டிவாகவும் அவங்க யோசிக்கணும். They have to think innovatively. அது இல்லைன்னா கஷ்டம். ஏன்னா புது பிளேயர்ஸ் உள்ளே வராங்க. இன்னொன்று ஒரு யங் ஃபேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஎம்கேக்கு மட்டும் தானே இல்லை, இப்போ திமுக உதயநிதி வந்துட்டார், தவெகவுக்கு விஜய், பிஜேபிக்கு அண்ணாமலை, சீமான் ஒரு பக்கம் நிற்கிறாரு, பாமகவுக்கு அன்புமணி நிற்கிறார்.
விஜய் அன்புமணி நிற்கிறாரு.
இதெல்லாம் இந்த யங் கேட்டகரி அரௌண்டு ஃபிஃப்டி இருக்கவங்க தான் பாலிடிக்ஸில் யங் இருக்காங்க. ஏடிஎம்கேக்கு யார் இருக்கா?
இன்னும் சொல்ல போனால் டு அன் எக்ஸ்டென்ட் அவருமே அடுத்து செவன்ட்டி ஃபைவ் கிராஸ் பண்ணிடுவார் அடுத்த எலெக்ஷன் போனால் அப்படிங்கிற இடம் வரும்போது இன்னும் டிப்பிக்கலாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்புறம் யார் நெக்ஸ்ட் யங் ஃபேஸ் யார்? ஆகவே ஒரு நான் நினைக்கிறது என்னென்னா, I don't know right or wrong, but sometimes இந்த திங்கிங் வந்து என்னை அறியாமலே மேலே எழும்பி வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு அஞ்சு தடவையாக நான் இந்த இந்த சிந்தனை வருது பாலிடிக்ஸை பற்றி யோசிக்கும்போது. இந்த தோல்விகள்லாம் வெறும் சாதாரண தோல்விகள் இல்லை, ஏடிஎம்கேக்கு கிடைச்ச தோல்விகள். And it looks looks it looks like A D M K is fighting for an existential crisis. A D M K under existential crisis. தன்னுடைய இருத்தலுக்கான தேவை என்ன என்பதை அது புரிந்து கொள்ள தடுமாறி கொண்டிருக்கிறது தான் நான் பார்க்குறேன்.
எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸில் இருக்கக்கூடிய ஏடிஎம்கே ஆனாலும் ஒரு பாயிண்ட்டுக்கு வராங்க, கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சுக்கு இடம் இல்லைன்னு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அது ஒரு கேட்சி ஸ்லோகனாக மாற தொடங்கி இருக்கும். ஏன்னா ஸ்மாலர் பிளேயர்ஸாக அல்லது வளரும் கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அதை முன்வைக்கிறாங்க. அந்த ப்ரப்போசலை கொடுக்குற கூட்டணி ஆட்சியில் நாங்கள் இருப்போங்கிற லெவலுக்கு அன்புமணி ஆகட்டும், ஜி கே வாசன் ஆகட்டும் எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படின்னும் போது இதை வந்து ரெண்டு டிராவிடியன் பார்ட்டிஸில் ஏடிஎம்கே வச்சு அது இன்னும் கேட்சியாக இருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
இந்த பாருங்க, கூட்டணி ஆட்சி இல்லைன்னு ஏடிஎம்கேல சில தலைவர்கள் சொல்கிறத சீரியஸாக எடுத்துக்காதீங்க. எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸில் இருக்க அதிமுக சர்வைவலுக்காக போராடும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒரு கட்டத்தில் கூட்டணி ஆட்சிக்கு தயார் என்று சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வரும் என்று நான் நம்புகிறேன். இது பலவீனமாக இருந்தால் திமுகவுக்கும் வரும். நாற்பது வருஷத்துக்கு முன்னால் திமுக இது வந்தது.
எம்ஜிஆர் வந்து கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு காங்கிரஸும் திமுகவும் கூட்டணி வச்சப்போ நூற்றி பத்து நூற்றி பத்துன்னு வச்சது பவர் ஷேரிங்கான அக்ரிமெண்ட்டு தான். அது வந்து கூட்டணி அரசுக்கான ஒப்பந்தம் தான். அது சொல்லலே ஒழி அதுதான் ஒப்பந்தம். அதன் பிறகு நாற்பது ஆண்டுகள் தமிழக அரசில் காணாமல் போயிருந்த அந்த ஸ்லோகன் எனக்கு திரும்ப வந்திருக்குது. இதில் அதிமுக இன்றைக்கு நாங்கள் கூட்டணி ஆட்சிக்கு தயார் இல்லை நாங்கள் அப்படின்னு கே பி முனுசாமி போன்றவர்கள்லாம் பேசுறதெல்லாம் அதை சீரியஸாக எடுத்துக்கோனா, அதை இப்பயே சொன்னால் பலவீனமாயிடும் அப்படின்ட்டு தேர்தல் நெருக்கத்தில், தேர்தலுக்கு ரெண்டு மாதம் முன்பு நிச்சயமாக அந்த நிலைமைக்கு அதிமுக செல்லும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்க ஒரு மிகப்பெரிய துருப்பு சீட்டு அதுதான் கட்சிகளை இழுப்பதற்கு. இன்னொன்று, கூட்டணி அதிகாரத்தில் பங்குன்னு எல்லாருமே இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான ஜனநாயகன்றது கூட்டணி ஆட்சி தான். ஒரு கட்சி மட்டுமே கொள்ளடிக்கிறதுன்றது வந்து கண்டிப்பாக வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது. அப்போ மொத்தமாக சேர்ந்து கொள்ளையடிச்சா பரவாயில்லையானா அட்லீஸ்ட் ஒரு பேலன்ஸாக இருக்கும் அதில் வந்து. அது திமுகவோ அண்ணா திமுகவோ நாங்கள் மட்டும்தான் ஆள பிறந்தவர்கள், பைனரி பாலிடிக்ஸ் அப்படின்ற அந்த ஆணவம் ஏற்புடையதல்ல. அதற்கு இருபத்தி நாலு தேர்தல் இருபத்தாறு தேர்தல் மு முடிவு கட்டும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே அதிமுகவுடைய இந்த இப்போ வந்து கூட்டணியை பற்றி அவங்க அதில் இருக்கக்கூடிய சில தலைவர்கள் வாய்ப்பே இல்லை என்று பேசுவது வெறும் வாய் வார்த்தை தான். இப்போ அஞ்சு வருஷம் பவரில் இல்லாத அதிமுக இன்னொரு அஞ்சு வருஷம் பவரில் இல்லாமல் இருந்ததுன்னா மொத்தமாக கா கா காணாமல் போயிடும். அப்போ திமுக ஒரு வலுவான கூட்டணி தான் இருக்குது இப்போதைக்கு. மற்ற கட்சிகளை பாஜக தவிர்த்த கட்சிகளை அரவணைக்கணும்னா அப்போ அதிமுக கிட்ட இருக்கக்கூடிய பெஸ்ட் ஆஃபர் எதுன்னு கேட்டிங்கன்னா கூட்டணி அரசு தான். எந்த ஒரு கட்சியுமே தன்னுடைய இருத்தலுக்கே கேள்வி வரும்போது, எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸை ஃபேஸ் பண்ணும்போது எந்த எல்லைக்கும் அவர்கள் போவார்கள். இது ஏதோ அண்ணா திமுக வந்தது திமுக வராதுன்னுலாம் நினைக்காதீங்க. சத்தியமாக திமுகவும் வரும், ஒரு கட்டத்தில் வரும். இது எப்பன்றது தான் கேள்வி. ஏன்னா பாலிடிக்ஸ் வந்து seriously it is undergoing a serious churning. அரசியல் என்பது மிக அதிகமான அழுத்தத்திற்கும் மாற்றங்களுக்கும் இன்றைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. பிஜேபி என்ன பண்ணாங்க, எவ்வளோ பெரிய பேச்செல்லாம் பேசினாங்க பிஜேபி. கடைசியில் சிவசேனா கிட்ட மந்திரி பதவியை கொடுத்துட்டு மகாராஷ்டிராவில் உட்காந்துருக்காங்கல்ல. உத்தவ் தாக்கரே பிஜேபி அலையன்ஸ் தான் நேச்சுரல் அலையன்ஸு, சிவசேனா அலையன்ஸு. ஏன் வெளியில் போனார்? உத்தவ் தாக்கரே சிஎம் பிஜேபி மறுத்துது. இன்றைக்கி அந்த கட்சியிலேருந்து உடஞ்ச வந்தவனை சிஎம் ஆகிட்டு ரெண்டு வருஷம் அவன் பின்னால் நிற்கிறிய, இதை விட அரசியல் மோசமான அரசியல் என்ன இருக்குது? ஆகவே எல்லா கட்சியுமே எல்லா கட்சியுமே தன்னுடைய இருப்புக்கு கேள்வி உண்டாகுது. அதை சித்தாந்த ரீதியாக தன்னால் இனிமேல் தனிச்சு இயங்க முடியாது, சில காம்ப்ரமைசஸை பண்ண வேண்டியிருக்கும். சர்வைவலுக்கு போகணும்னா கூட்டணி ஆட்சிக்கு தான் போவாங்க. அது யாராக இருந்தாலும் இருபத்தாறில் இந்த கோஷம் பெரிய கோஷமாக ஒலிக்கும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அது ஒலிக்க வேண்டும். அதுதான், அதாவது கூட்டணி ஆட்சி என்பதைத்தான் ஒவ்வொரு கட்சியும் தமிழ்நாட்டில் வலியுறுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் உண்மையான ஜனநாயகம் மலர்வதற்கு அது வழி, அதுதான் சரியான வழின்னு கூட நான் நினைக்கிறேன்.
இப்போ விஜயகாந்த் அவர்கள் ஒரு கருப்பு எம்ஜிஆர்னு சொல்லும் பொழுது அதிமுக அன்னைக்கு கடுமையாக எதிர்த்தது. ஆனால் விஜய் சில இடங்கள்ல எம்ஜிஆர் ரெஃபரன்ஸாக கொடுக்குறாரு. ஆனால் அதை அவங்க பெருசாக எதிர்க்கலை அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னும் சொல்ல போனால் திமுக அமைச்சர் ரகுபதி அவர்கள் அதை சொல்றாரு, ஒரே எம்ஜிஆர் தான் அவர் சொல்லக்கூடிய இடம் வருதுன்னும் பொழுது விஜய் இவங்க ஏன் எதிர்த்துறக்கூடாது, அல்லது ஒரு சாஃப்ட் டீலிங்ல பண்ணலாமா? எம்ஜிஆர் அவர் அவருடைய ஐடலாக ஒரு வகையில் எடுக்க பார்க்குறாரு அப்படின்னா அது உங்களுக்கு இன்னொரு எக்ஸிஸ்டென்ஷியல் கிரைசிஸை தானே தரணும். ஆனால் நீங்கள் அப்படி வரல.
இல்லை இல்லை சி இப்போ வந்து கடலில் வந்து கடும் கடல் அலைகளுக்கு மத்தியில் தவிக்கிறவனுக்கு ஒரு துரும்பு கிடச்சதுன்னா கூட வந்து அவன் அதை பிடிச்சிட்டு மேலே எழும்பதான் வரதான் பார்ப்பான். இன்றைக்கி அஞ்சு வருஷம் பவர் இல்லை ஜெயலலிதா மாதிரி, மூன்றரை வருஷம் பவர் இல்லை ஜெயலலிதா மாதிரி பவர்ஃபுல் செரிஷ்மாட்டிக் லீடர் இல்லை. மூணு தேர்தல்களை அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். அதனால் வந்து கூட்டணிக்கான நிர்பந்தம் அவங்களுக்கு புரியுது. எம்ஜிஆர் ஆட்சியை கொடுப்போம்னு மற்றவங்கெல்லாம் சொன்னால் எதிர்த்தவங்க இனிமேல் சொல்ல மாட்டாங்க. விஜய்லாம் சொன்னால் எதிர்க்க மாட்டாங்க. ஏன் கருப்பு எம்ஜிஆர்னு சொன்ன விஜயகாந்தோட ஜெயலலிதாவே சேர்ந்தாங்க, அப்போ ஏன் வந்து விஜயோட எடப்பாடி சேரக்கூடாது?
சேர்ந்தாங்க.
அதனால் இது அதிமுகன்ற கட்சி தன்னுடைய ஜெயலலிதா இருக்கும்போது, எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் இருக்கும்போது அதற்கு இருந்த அந்த ஒரு ஷீனுன்னுவாங்க, எஸ்ஹெச்டபிள்யூஎன் ஷீன், அந்த ஒரு வீரியம் இன்றைக்கி கணிசமாக காம்ப்ரமைஸ் ஆகிருக்கு, மிகப்பெரிய அளவில் காம்ப்ரமைஸ் ஆகிருக்கு. That's why I say A D M K is fighting for an existential crisis. அது அப்படி தான் நான் அதை பார்க்குறேன். அல்லது ரெசிலியன்ஸ் இருந்து அவங்க மீண்டு வந்தாங்கன்னா அப்போ கூட உங்களுக்கு ஐம்பது அறுபது சீட்டு ஜெயிக்கலாம். ஆட்சியை பிடிக்கிற லெவலுக்கு கூட்டணி இல்லைன்னா கடினம்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு திருச்சியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அந்த ஜோன் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நீங்கள் தேர்ட் பிளேஸ் போன இடமெல்லாம் அங்கே தானே இருக்குது.
ஆமாம்
நீங்கள் கூட்டணிக்கு யார் கூட வேணாலும் போவீங்கன்னா இங்கேருந்து கட்சியிலேருந்து அனுப்பப்பட்டவர்கள் விலக்கப்பட்டவர்களை உள்ளே சேர்க்கிற இடத்துக்கு மட்டும் ஏன் வர மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறத எடப்பாடியை நோக்கி யார் கேட்பாங்கிறது தான் இப்போ
ஆமாம் இப்போ அது ஒரு முக்கியமான கேள்வி தானே உங்களுக்கு வந்து.
கேள்வியாக வரும்ல.
சரி, கூட்டணி அரசுன்றது வந்துங்க ஒரு ஜனநாயகத்தின் அழகே கூட்டணி அரசு தான்.
ரிவைவல் தான்.
அதாவது மல்டிபிள் வாய்ஸஸ்க்கு கேபினெட்டில் இடம் இருக்கணுமா வேணாமா? நீங்கள் தேர்தலில் நிற்கும் போது கூட்டணி வச்சு தானேங்க வந்து சந்திக்கிறீங்க. தேர்தல் வரும்போது தனியாக யார் வந்து சந்திக்கிறா? திமுக சந்திக்குதா, அண்ணா திமுக சந்திக்குதா? தொள்ளாயிரம் கட்சியோட கூட்டு சேர்ந்து தானே வந்து மக்கள்கிட்ட எங்ககிட்ட நம்மக்கிட்ட ஓட்டு கேட்குறீங்க. அப்புறம் ஜெயிச்ச பிறகு நான் மட்டும் கொள்ளையடிப்போனா அது என்ன நியாயம்? அது ரொம்ப நாள் ஓடாது அந்த பருப்பு. அடுத்த ஜெனரேஷன் வலுவானது, கூர்த்த மதி கொண்டது, அது கண்டிப்பாக கேட்கும், பவரில் ஷேர் கேட்கும். அதை நோக்கி தான் இருபத்தாறு தேர்தல் யார் ஆட்சி அமைச்சாலும் I think அது கூட்டணி அரசாக இருக்கத்தான் வாய்ப்புகள் அதிகம் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ திமுகவினுடைய இந்த மூன்றரை ஆண்டுகால ப்ராக்ரஸ் கார்டை பார்ப்பதற்கு பதிலாக இருபத்தாறு எல்லாம் எப்படி இருக்க போகிறாங்கங்கிறத நோக்கி ஒரு விஷயமா இது நகருதா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
அப்படி தான் இது வந்து இப்போ விவாதிக்க வேண்டியது இந்த மூணரை ஆண்டு கால திமுக அரசின் செயல்பாடுகளை பற்றி. கரெக்டாக த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு, இன்னும் ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்குது. இந்த த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸில் நீங்கள் என்ன செஞ்சீங்க, என்ன செய்ய தவறுனீங்க, கொடுத்த வாக்குறுதியில் எதை நிறைவேற்றுனீங்க, எதை நிறைவேற்றலை, குவாலிட்டேட்டிவாக நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்கிற வாக்குறுதிகள், நிறைவேற்ற முடியாதுன்னே நீங்கள் சொன்ன வாக்குறுதிகள், அதில் இதை பேசினா இன்றைக்கி நல்லா இருந்திருக்கும். மாறா அதை விட்டுட்டு பிஜேபி அதிமுக கூட்டணி தொடருமா தொடராதா அப்படின்னு தினம் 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 விவாதிப்பது, தினம் தினம் நம்முடைய நெரேட்டிவ் அதை சுற்றியே சுழலுது என்பது வந்து ஆளும் கட்சிக்கு காப்பாற்றக்கூடிய ஒரு வேலை. மாநில அரசாங்கத்தோட தோல்விகளை மறைப்பதற்காக ஊடக வெளியில் கட்டமைக்கப்படுகிற அந்த விவாதம் என்பது ஆளும் கட்சிக்கு வெண்சாமரம் வீசுவதாகவும் ஆளும் கட்சியை விமர்சனங்களிலிருந்து காப்பாற்றுவதாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. கம்ப்ளீட்டாக வந்து மீடியா ஆளும் கட்சிக்கிட்ட சரண்டராக இருக்கின்றதுக்கு இதுவும் ஒரு சரியான உதாரணம். It's a one of the if not the classical example of Tamil Nadu media surrendered to the ruling dispensation in Tamil Nadu. இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் இவ்வளோ கேவலமான ஒரு நிலைமை இருந்தது கிடையாது. ஈவன் இன் டெல்லி இவ்வளோ மோசமாக கிடையாது. இப்போ மோடி த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் எவ்வளோ மாறி இருக்குது. ஆகவே இந்த மூன்றரை வருஷ ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டை செஞ்சது செய்ய தவறியதை விமர்சிக்க விவாதிக்க வேண்டிய நேரத்தில் நம்முடைய பொதுவெளியோட பரப்புரை, public discourse and media discourse completely centred around எதுன்னா திமுக அண்ணா திமுக திமுக அதிமுக பிஜேபி கூட்டணி வருமா, தேமுதிக என்ன பண்ணும், விஜய் யாரோட போவார் போக மாட்டார், இப்படி வந்து ரொம்ப நான் இஷ்யூஸில் கம்ப்ளீட்டாக கவனம் செலுத்துகிறாங்க. இது வந்து it's a conscious decision. இது வந்து by not by chance but by design. இது வந்து தெரிஞ்சே ஆளும் கட்சியை காப்பாற்றுவதற்காக தங்களுடைய சுயமரியாதையை இழந்து வெகு வெகுஜன ஊடகங்கள் திமுகவை ஆற்றி கொண்டிருக்கும் சேவை என்று தான் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இப்போ எடப்பாடி அவர்கள் இப்பத்துலேருந்து சொல்லணும், அவர் ஆக்சுவலாக பார்லிமெண்ட்லேயே சொல்லியிருந்தாரு, ஆ பாஜகவோட எங்களுக்கு கூட்டணி இல்லைன்னு. இப்போ ரிப்பீட்டடாக அந்த விஷயம் அவர்கிட்ட வச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணி பறித்து நீங்கள் கருத்து யாரும் லீடர்ஸ் சொல்லாதீங்கன்னே ஒரு கேக் ஆர்டரை பாஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் வருது. இப்போ இப்போ அதாவது இப்போ இந்த நரேட்டிவ் பை சான்ஸ் நீங்கள் சொல்வதைக்கு போல் டிஎம்கே அங்கேருந்து புஷ் பண்ணுறாங்க அப்படிங்கிற இடமும் மீடியாஸ் எடுக்குது அப்படின்னா, இப்போ ஏடிஎம்கேவும் பிஜேபியும் அந்த லைனுக்கு தானே உள்ள, அந்த லைனுக்குள்ளே அவங்களும் வராங்கல்ல. இப்போ
நேச்சுரலி அவங்களும் அந்த லைனுக்குள்ளே தான் வராங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்ட். எஸ், இது எப்படி இது சாத்தியப்படுது? எங்கேயோ எங்கேயோ கிடக்குது எலெக்ஷன். ஒன்றரை வருஷம் இருக்குது, என்ன வேணால் நடக்கலாம். லாஸ்ட் ஒன் வீக்கில் எலெக்ஷன் மாறலாம். நைன்டி சிக்ஸில் நரசிம்மராவ் ஜெயலலிதா லாஸ்ட் த்ரீ டேஸில் மாறுச்சு. மூப்பனார் வெளியில் வந்தார், ஒன் வீக்கில் மாறுச்சு, கம்ப்ளீட்டாக ஒன் வீக்கில் மாறுச்சு. அந்த மாதிரி நீங்கள் வந்து டே is a long பீரியடுன்னு போது ஒன்றரை வருஷன்றது வந்து இந்த கவர்மெண்ட்டோட one third of the tenure still existing. மூணில் ரெண்டு பகுதி ஆட்சி காலம் தான் முடிஞ்சிருக்கு. மூணில் ஒரு பகுதி ஆட்சி காலம் இன்னமும் எஞ்சி நிற்குது. யார் வேணால் யார் கூட வேணால் போவான். There are no permanent enemies and permanent friends. அப்படி இருக்கும்போது தினம் இதையே பேசப்படும் பொருளாக நீங்கள் மாற்றுறீங்கன்றது வந்து வெல் it's ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, அதாவது நாசியேட்டிங்னு அருவருப்பாக வாந்தி வர மாதிரி இருக்குது பார்த்தாலே, கொமட்டிக்கிட்டு வருதுன்னுவாங்கல்ல, அதுதான் இது. இவ்வளோ தூரம் மீடியா சரண்டர் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா பார்க்குறவன் சிரிப்பான். அவங்களுக்கு வந்து ஒரு மினிமம் பொலிட்டிக்கல் டீசென்சி உள்ள யார் ஒருத்தருமே அல்லது பொலிட்டிக்கல் அவேர்னஸ் உள்ள யார் ஒருத்தருமே இதை பார்த்தா காரி துப்புவாங்க, இது இது என்னது இதுன்னு. வாரத்தில் ஏழு நாள் ஆறு நாள் அதையே தான் நாங்கள் நெரேட்டிவை செட் பண்ணுவோன்றது. நெரேட்டிவை செட் பண்ணுறது, இது டிபேட் பண்ணுறதை தாண்டி நெரேட்டிவாக செட் பண்ணுறாங்க. ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் வந்துடும் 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 வந்துடும், டுவெண்ட்டி சிக்ஸில் டிஎம்கே அலையன்ஸ் வந்துடும் வந்துடும் வந்துடும், ஸ்ட்ராங்காக இருக்குது, என்ன நடந்தாலும் அவங்க வந்து பிரிய மாட்டாங்க. பிரியறது சேர்றது தான் அவன் பிரச்சனை, உனக்கு என்ன வந்து அதில் ரிப்போர்ட் பண்ணுறது மட்டும்தான் அவன் வேலை. திமுக கூட்டணியை காப்பாற்றி வைக்கிறது மீடியாவோட வேலை கிடையாது, அதுக்கு பேர் வேறு இல்லையா? உடைக்கிறதுக்கு மீடியா ஒர்க் பண்ணுச்சுன்னா அது எவ்வளோ கேவலமோ, சேர்த்து வைக்கிறதுக்கு ஒர்க் பண்ணுறதும் அதை விட மோசமான கேவலம். ஸ்டேட்டஸ்கோவை டிஸ்டர்ப் பண்ணுறதையா நம்ம ஏற்றுக்கலாம். இன்றைக்கி இருக்க நாடு இருக்க நிலைமையில ஸ்டேட்டஸ்கோவை எவன் டிஸ்டர்ப் பண்ணாலும் அதை நம்ம வரவேற்கணும். அது விஜயா இருக்கலாம், அல்லது எக்ஸ்ஒய்சட்டாக இருக்கலாம், அதே மாதிரி மீடியாவில் யாராவது பண்ணுறதா இருக்கலாம். ஸ்டேட்டஸ்கோவை டிஸ்டர்ப் பண்ணுற எவர் ஒருவரையும் எது ஒன்றையும் நாம் வரவேற்க வேண்டும். ஆனால் ஸ்டேட்டஸ்கோவை தூக்கி பிடிச்சிட்டு நிற்கிறவங்கள they are enemy of the people, அவர்கள் மக்களின் எதிரிகள் அவங்க.
அந்த குரல் தேர்தலுக்கு முன்பாக சீட் ஷேரிங்குள்ளே வருதா அப்படிங்கிறத தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
எஸ், பார்க்கணும்.
ஏன்னா முன்னாடிலாம் ராஜ்யசபா எம்பிஸ் எல்லாம் அக்ரிமெண்ட்ல போட மாட்டாங்க. இப்போ அந்த லெவல் வரைக்கும் வந்துருச்சு. ராஜ்யசபா எம்பிஸ் எல்லாம் அக்ரிமெண்ட்ல இன்னைக்கு போட்டே சைன் பண்ணக்கூடிய லெவலுக்கு வந்திருக்காங்க. அது அடுத்த எவல்யூஷன்ல போதான்னு பார்ப்போம்.
ஆமாம், நன்றி சார், நன்றி.
உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.